ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் to கார்கள் உலகம் யூடியூப் சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன கார் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்கார்பியோ இந்த கார் பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த காரை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் button பட்டனை click பண்ணி subscribe பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானை click பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய கார் ஸ்கார்பியோ இந்த காரோட பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிராண்டுங்க காரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க இந்த கார் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த காரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டாரிங் பவர் விண்டோ ஆப்ஷன் இருக்குங்க ஏசி ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க காரில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க பெயிண்ட்டு கிளாஸு எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது பெயிண்ட்டு கூட எங்கேயுமே டச் அப் ஆகலிங்க கார் ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க இன்டீரியர் எல்லாமே ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க காரோட சீட்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சீட்டர் கெப்பாசிட்டி கொண்ட காருங்க சீட் எல்லாம் எந்த டேமேஜும் இல்லைங்க எல்லாம் லெதர் சீட் போட்டு ரொம்பவே குட் மெயின்டெனன்ஸ்ல காரை மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க சீட்டோட வியூ எல்லாம் காட்டிருக்க பாத்துக்கோங்க காரோட நம்பர் பார்க்கும்போது டிஎன் ஜீரோ மூணுங்க சென்னை ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க கார் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க அவர் மீட்டரே தெளிவா வியூ பண்ணியிருக்க பாத்துக்கங்க ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கக்கூடிய காருங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க காரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க கார் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு கார் கார்க்கார்ட்டே இருக்குதுங்க கார் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேரில் போய் பேசும்போது சற்று அனுசரித்து தரக்கூடிய கார் கார்ட்ட தான் இருக்குதுங்க இந்த காரை பற்றி மேலும் எதாவது நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம் தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ்